தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செத்தது பறையன் என்பதால் முதல்வர் செல்லவில்லை. செத்தது பறையன் என்பதால் முதல்வர் செல்லவில்லை. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு பலர் மரணமடைந்தனர். மரணமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை அறுபதை தாண்டிவிட்டது. இன்னும் முப்பது பேர் வரை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கள்ளக்குறிச்சி சென்றார்கள், ஆறுதல் கூறினார்கள், இந்த சம்பவத்தை கண்டித்தார்கள். இந்த சம்பவத்துக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் வலியுறுத்தினார்கள். முதலமைச்சர் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் திமுக அரசு காதில் வாங்கவில்லை. இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்ததோடு ஒதுங்கிவிட்டது. முதலமைச்சர் நேரில் வந்து இதுவரை கள்ளக்குறிச்சி மக்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கவில்லை. நான்கு நாட்களுக்கு மேலாகிவிட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சி வந்து ஆறுதல் தெரிவிக்க தெரிவிக்கவில்லை. சட்டசபையில் மட்டும் கலந்து கொண்டு வருகிறார். அறுபது உயிர் போச்சு. ஒரு உயிர் அல்ல, ரெண்டு உயிர் அல்ல, அறுபது பேர் செத்துட்டாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு, இந்த விஷச்சாராயம் குடிச்சு. இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினதே திமுக காரவங்க தான். திமுக பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக அமைச்சர், காவல்துறையினர் உள்ளிட்ட பலருக்கு கள்ளச்சாராய வியாபாரிகள் கமிஷன் கொடுத்து கவனிச்சிருக்காங்க. இன்னைக்கு நான் அறுபது பேர் இறந்துட்டாங்க. இந்த செத்த அறுபது பேருமே பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க தான். செத்த அறுபது பேரும் பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க தான். இந்த பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க செத்தனால தான் தமிழ்நாடு முதலமைச்சர் போய போல கள்ளக்குறிச்சிக்கு. இதே இது வன்னியர் செத்திருந்தா, நாடார் செத்திருந்தா, பிள்ளைமார் செத்திருந்தா, உடையார் செத்திருந்தா, முக்குலத்தோர் செத்திருந்தா ஓடோடி போயிருப்பாப்புல. ஆனால் செத்தது பறையன் அப்படிங்கிறனால தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து போய் போகலை. தீண்டாமை இதிலும் கூட தலை தலைவிரித்தாடுது பார்த்தீங்களா? அதான் ரொம்ப வேதனையான விஷயம். சாவுல கூட தீண்டாமை தலைவிரிச்சாடுது. மேல் சாதிக்காரன் கள்ளசாராயம் குடிச்சு செத்திருந்தா போய் பார்த்துருப்பாங்க. இப்போ செத்தது வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க. அதனால் முதலமைச்சர் வந்து போய் பார்க்கல. சாவுல கூட தீண்டாமை பார்க்குறாங்க. ரொம்ப வேதனையான விஷயம். ஏதோ குருட்டாம்போக்கில் ஆட்சியில் வந்து உட்காந்துட்டோம், குரங்கு கையில் பூமாலை கொடுத்த மாதிரி இன்றைக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அங்கே ஆட்சியில் உட்காந்துருக்காப்புல. மூணு வருஷமாக எந்த நடவடிக்கை எடுக்கலை. கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி மட்டும் இல்லை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் ஆறு மாதிரி ஓடிட்டுருக்கு. தெருவுக்கு தெருவுக்கு டாஸ்மாக் கடை திறந்து விட்டாங்க. கஞ்சா விற்பனை, போதை விற்பனை தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இன்றைக்கி செத்தது அறுபது பேரும் பறையன் அப்படிங்கிறனால இன்றைக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அங்கே போகலை. இதே இது நாடாரோ, வெள்ளாளரோ, உடையாரோ, பிள்ளைமாரோ, முக்குலத்தோரோ செத்திருந்தால் ஓடோடி போயிருப்பாப்புல. செத்தது பறையன், கேட்குறதுக்கு நாதி இல்லாத சமூகம், அதனால் அவர் போய் அவர் கேட்கல. ரொம்ப வேதனையான விஷயம். இன்னும் ரெண்டு வருஷம்தான் இருக்குது, முதலமைச்சர் மறந்துடக்கூடாது.